ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஹெல்த் டிப்ஸில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையின் மருத்துவ குணங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நம்ம போல் சர்ம பாதிப்பாளர்களும் இந்த தகவலை வந்து நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம தோலுக்கான ஒரு ஊட்டச்சத்து தரக்கூடியது தான் இந்த முருங்கைக்கீரை. சரி, முருங்கைக்கீரை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் பார்த்துடலாங்க. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை முருங்கைக்கீரையை பயன்படுத்திக்கலாங்க. இது நம்ம முன்னோர்கள் வீட்டில் வந்து கம்பல்சரி ஒரு மரம் இங்கே வச்சுருப்பாங்க, வீட்டு பின்பக்கமாக. அப்படி இல்லைன்னா எங்களுடைய தோட்டத்தில் இந்த கிணறு பகுதியில் வந்து அந்த வரப்பு பகுதியோ கிணறு பகுதியிலையோ இந்த மரக்கன்றை வந்து நட்டு விடுவாங்க. அது பாட்டுக்கு மழையில் துளுத்துக்கும். அதாவது ஒரு சிலர் விதை போட்டு நீங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு தொட்டியில் கூட வளர்த்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த முருங்கை கட்டை மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மழை காலத்தில் உடஞ்சி விழுந்துடும் காற்றுக்கு. அப்போ அதை வந்து வெட்டி மேலே நுனியில் வந்து சாணியை வந்து அப்பி விட்டுருவாங்க. அந்த ஸ்ட்ரைட்டாக சூரிய ஒளி அந்த நடு கட்டையில் பட்டுட்டா அந்த மரம் வளராதுங்கிறனால சாணியை வந்து பிடிச்சி வச்சுருவாங்க. அது வந்து அந்த முனைப்பகுதியை வந்து எந்த ஒரு பூச்சும் திங்காமல் அதை பார்த்துக்கும், பாக்டீரியா எதுவும் உருவாகாமல். அதை தாண்டி அந்த செடிகள் குயிக்காக துளிர் விட்டுரும். இது வந்து நீங்கள் கட்டை வச்சிங்கன்னா ஒன் மந்த்லேயே துளிர் விட்டுரும். நீங்கள் டூ மந்த்தில் வந்து இதுமாரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது இதுமாரி முருங்கை இலையை கொழுந்தா, ஓகேங்களா, ரொம்ப கொழுந்தும் இல்லாமல் நடுத்தரமானுங்க. நமக்கு வந்து ஒரு தலை வந்து காய வைக்கிறதுக்காக நடுத்தரமாக எடுத்துங்க. அதில் மெயின் கொழுந்து வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டுங்க. அதுக்காக இது கொஞ்சம் இளம் தலை. பச்சை வெங்காயம் நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முருங்கை சாதம் தான் செய்ய போகிறோங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். விட்டமின்ஸ் விட்டமின்ஸ்னால் ஸ்கின்னுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இரும்பு சத்து தான், ஓகேங்களா. இரும்பு சத்துங்கிறது உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு போல்டாக இருக்க முடியும், நம்ம உடல் நிலை ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், எதையுமே சாதிக்கலாம். உடம்புல தெம்பு இருந்தால், மனசில் தெம்பு இருந்தால் எதையுமே சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதுமாரி இந்த முருங்கைக்கீரை நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து தேவையான விட்டமின்ஸ் வந்து ஹை பண்ணும், தோலை டைட்டாக வச்சுக்கும் இரும்பு சத்துக்காக, ஓகேங்களா. அது இல்லாமல் இந்த கொழுந்து ஒன் செகண்டுங்க, நல்ல ஒரு கொழுந்தாக எடுக்கிறேன் இருங்க. ம் இந்த கொழுந்தில் மேலே முனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதி, இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல இந்த அளவு சாப்பிட்டா போதும் கூட. இந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கின்னுக்கான ஒரு விட்டமின்ஸ். இது வந்து சித்த மருத்துவ குறிப்பில் இருக்குது. கொழுந்தை மட்டும் சாப்பிட்றது இது எல்லாத்துக்கும் பொருந்தாது. காரணம் என்னென்னா ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க, அப்படியே தொண்டை காரும், ஓகேங்களா. இந்த அளவுக்கு நீங்கள் கொழுந்தை நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சப்போர்ட்டு. இந்த அளவு எடுத்தால் கூட போதும், சும்மா சிம்பிளாக. நான் இப்போ வந்து இதை சாப்பிட போகிறேன் வெறும் வயிறுங்கனால இது சமைச்சு நம்ம சாப்பிட போகிறேங்க. அதேமாரி நமக்கு வந்து பெண்கள், இந்த கருவுற்ற பெண்களுக்கு முருங்கைக்கீரை வந்து சமைச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அதிகமாக சாப்பிடாம அளவாக சாப்பிடணும், வயிறு உப்பச்சம் தரும் கொஞ்சம். அந்தளவு குழந்தைக்கும் தாய்க்கும் சேய்க்கும் ஆன ஒரு ஊட்டச்சத்து தரது தான் இந்த முருங்கைக்கீரை. வீடுதோறும் ஒரு மரம் கட்டாயம் கிராமத்தில் இருக்கும். சிட்டியாக இருந்தாலும் செடிகள் வைக்கலாம். ஒரு தொட்டி இருந்தால் போதும். அப்பப்போ உடச்சி இதுமாரி நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டு மறுபடி விட்டிங்கன்னா ஒரு மாதத்துல மறுபடியும் துளிர் விட்டுரும். ஏதோ மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை கூட சாப்பிடுங்க. அது வந்து இயற்கையாக இதுமாரி ஆர்கானிக்காக சாப்பிடுங்க. நீங்கள் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரீங்க பார்த்தீங்களா, ஹைப்ரிட் தழை, அந்த தழை பெருசு பெருசாக இருக்கும், அது பூச்சி திங்கக்கூடாதுன்னு சொல்லி பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து அதை கொண்டு வந்து உங்களுக்கு சேலுக்கு கொடுப்பாங்க. இது பாட்டுக்கு பூச்சியும் திங்கணும், மனுஷனும் திங்கணும், அது பாட்டுக்கு வளரும். எந்த ஊரியா உரம் எதுவுமே போட தேவையில்ல, வச்சு விட்டிங்கன்னா போதும். நமக்கு தேவையான அளவுக்கு போதும். உற்பத்தி அதிகப்படுத்தணுன்னா தான் நீங்கள் மாட்டுச்சாணம் உரம், ஆட்டுச்சாணம் உரம், மண்புழு உரம், ஓகேங்களா, இதுமாதிரி குப்பைகள், இதுமாதிரி வேஸ்ட்டு குப்பைகள்லாம் நீங்கள் உரமாக மாற்றலாம். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. பச்சை வெங்காயத்தில் இந்த சின்ன வெங்காயம் எடுங்க. பெரிய வெங்காயங்கிறத விட சின்ன வெங்காயம் ஊட்டச்சத்து அதிகம் கொண்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. இந்த முருங்கை எண்ணெய், முருங்கை பிசின், இதுமாதிரி எவ்வளோ விடயங்கள் இருக்குது, அதெல்லாமே நீங்கள் நம்மகிட்ட பெற்றுக்கொள்ளலாம். தகவலும் தெரிஞ்சு நீங்கள் பயன்படுத்தி நோய்கள் வராமல் முன்கூட்டி தடுத்துக்கலாம். வந்த பின்னாடி கஷ்டப்படுறதை விட வருமுன் காப்பது ரொம்ப ஈஸி ஈஸி. அதுதான் முருங்கைக்கீரை சாப்பிட சொல்கிறேங்க. உங்களுக்கு தலை அப்படி சாரிங்க, அப்படி உங்களுக்கு வந்து இடம் பத்தலை, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், செடி வைக்க முடியலன்னா முருங்கைக்கீரை பொடி நம்மகிட்ட இருக்குது. நேச்சுரலாக லீப்ஸாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், பொடியாக வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் கேட்கும் போது தான் அரைச்சி பவுட்ரு பண்ணி அனுப்புவாங்க. நீங்கள் அதை த்ரீ மந்த் அளவுக்கு வச்சுருந்து யூஸ் பண்ணலாம் கூட. அதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான ப்ரைஸ் சொல்லுவாங்க, எப்படி உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. இது வந்து வேஸ்ட்டு வெங்காயம். அதை வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு நல்ல வெங்காயம் தானா, வேஸ்ட் வெங்காயம் என்ன பண்ணால் கோழிக்கு போட்டியா?
இல்ல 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 நல்ல வெங்காயம் வாஷ் பண்றேன். ஆ, கோழிக்கு போட்டேன்.
வெங்காயத்தை வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் வந்து பாக்டீரியா கம்பல்சரி இருக்கும். கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுட்டேங்க, ஈரமாகி போச்சு. அதனால் கழுவிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணணும்.
அதனால கழுவிட்டேன். முருங்கை தலையை அலசி தாங்க சமைப்பேன்.
முருங்கைக்கீரையும் அலசணும் லைட்டாக, ஏன்னா அதில் வந்து ஒரு வெள்ளை பூச்சி இருக்கும். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணிடுறேன்.
ம் ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.